கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் வெளிப்படுத்தலாகமம் ரெண்டு பத்து. நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவளும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். பத்து நாள் உபத்திரப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய பிற்பகுதி, ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். ஆகவே இங்கே ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது உண்மை. அதுதான் மத்தேயு சுவிசேஷத்தில் வாசிக்கும் போது கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் அநேகத்தில் அதிகாரியை வைப்பேன்னு சொல்கிறார். மோசேயை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாக இருந்தான். தானியேல் அவனிடத்தில் குற்றம் கண்டுபிடிக்க பார்த்தபோது ஒரு முகாந்தாரமும் கிடைக்கல. காரணம், அவன் உண்மையுள்ளவன். ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது உண்மை. உண்மை அவசியம். அதுதான் நீதிமொழிகளை கூட வாசிக்கிறோம், உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். இப்படி நிறைய உண்மை பற்றி பேசிக்கொண்டே போகலாம். ஆகவே ஆண்டவர் இன்றைக்கு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது உண்மை. நாம் எது வரைக்கும் உண்மையாக இருக்கணும்? ஞானஸ்நானம் எடுத்து ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், இல்லை ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும். நோ, நம்முடைய மரண பிறகு நம்ம உண்மையாக இருக்கணும். அப்போதான் நமக்கு என்ன கிடைக்குமா? ஜீவ கிரீடத்தை தருவேன்னு சொல்கிறார். ஆகவே நாம் உண்மையாக இருக்க நம்ம முடியாது தான். சாத்தான் உண்மையாக இருக்க விடமாட்டான். ஏன்னா அவன் பொய்யன், பொய்யனுக்கு பொய்க்கு பிதாவும் அவன் பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமா இருக்கிறான். அதனால் அவன் உண்மை சொல்ல, உண்மை பேச விடமாட்டான். ஆனால் அவனை மேற்கொண்டு நாம் உண்மை பேசுகிறவர்களாக இருக்கணும். நம்முடைய ஆண்டவர் உண்மை உள்ளவர். ஆகவேதான் நாம் உண்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார் சொல்கிறார். ஆகவே எனக்கு அன்பான சகோதர சகோதரியே, இந்த தின தியானத்தை கவனிக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களிடத்தில் என்னிடத்தில் எதிர்பார்க்கிறது உண்மை, கொஞ்சத்தில் உண்மை. ஆகவே நாம் உண்மையாக இருப்போம். அப்போ நமக்கு ஜீவகிரீடத்தை நமக்கு கொடுக்க ஒரு ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். நம்முடைய மரண பரியந்தம், அவரவருடைய மரண பரியந்தம் சாவு வரைக்கும் நாம் ஆண்டவருக்கு ஆண்டவருடைய காரியங்களில் நாம் உண்மையாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவார். ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நாளில் உண்மையை குறித்து ஆண்டவரே எவ்வளோ நாள் உண்மையாக இருக்கணும்னு சொல்லி நீ என்று வெளிப்படுத்தலாமத்தில் யோவான் ஆண்டவரே அந்த காரியங்களை வெளிப்படுத்தினாரப்பா. ஆக நாங்கள் எங்கள் மரண பரியந்தம் நாங்கள் உண்மையாக இருக்க கிருபை செய்யுங்க. உண்மை இல்லாதபடிக்கு சில நேரங்களில் சத்துரு பலவிதமான குறுக்கு வழிகளை கொண்டு வந்து போடுறான்ப்பா. அவனை மேற்கொண்டு நாங்கள் உண்மையாக இருக்க உதவி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்களை அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.